எதிர்கால கணவனுக்கு எழுதிய காதல் மடல். என் அன்பு கணவா, உன் வருகைக்காக காத்திருக்கிறேன். நீ எப்படி இருப்பாய் என்று எனக்கு தெரியாது. இந்த நிமிடம் என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியாது. ஆனால் என்னிடம் எப்படியும் வருவாய் என்று மட்டும் எனக்கு தெரியும். ஏனென்றால் உன்னை எனக்காகவும் என்னை உனக்காகவும் தான் படைத்திருக்கிறான். நான் தான் உன் அன்பு மனைவி. என் அன்பு கணவா, நீ இப்பொழுது எந்த பெண்ணையாவது காதல் செய்து கொண்டிருக்கலாம், அல்லது காதல் தோல்வியில் கவலை அடைந்திருக்கலாம். பல பெண்கள் உன்னை ஏளனமாக கண்ணீர் விட வைத்திருக்கலாம். நீ கவலைப்படாதே என் உயிரே. அது என்னுடைய பிரார்த்தனையாக கூட இருக்கலாம். இறைவன் உனக்காக படைக்கப்பட்டவள் நானாக இருக்கும்போது நீ எத்தனை பெண்களை உண்மையாக விரும்பிய போதும் அவர்கள் உன்னை விரும்ப மாட்டார்கள். எந்த பெண்ணும் உன்னை நேசிக்க மாட்டாள். நான் உனக்காக பிறந்தவள், கவலைப்படாதே. என்னிடம் நீ வரும்போது உன்னை அன்பால் நான் அரவணைப்பேன். உன் கண்ணீரில் கரைந்த காதலை மறக்கச் செய்வேன். அன்று நீ புரிந்து கொள்வாய் உன் அன்பு காதலி நான் என்பதை. உன் அழகும் வேண்டாம், உன் பணமும் வேண்டாம். நியாய தர்மத்திற்கு கட்டுப்பட்ட நல்ல ஆணாக இருந்தால் போதும். கவலைப்படாதே. உன் பழைய வாழ்க்கையை மறந்துவிடும் அளவு உன்னில் என் அன்பு நிறைவாக இருக்கும். உன் எதிர்காலத்தை அழகாக்கும் உன்னில் இன்னொரு உயிர் நான். உன் அருகில் இப்பொழுது நான் இல்லை. ஆனால் என்னை சரணடையும் போது உன்னில் இருந்து நான் என்றும் நீங்க மாட்டேன், மரணம் என்ற ஒன்றை தவிர. எங்கிருக்கிறாய்? உனக்காகவே என்னை பாதுகாப்பாக வைத்திருக்கிறேன். நமக்கு நூறு குழந்தைகள் பிறந்தாலும் உன்மேல் வைத்த காதல் குறையாது. ஏன் தெரியுமா? நீதான் என் முதல் குழந்தை. உன்னுடைய வருகைக்காகவே காத்திருக்கிறேன். நீயும் நானும் சந்திக்கும் அந்த அழகிய திருமண நாளை இறைவன் விதியில் எப்பொழுது எழுதியிருக்கிறான். காத்திருக்கிறேன் என் அன்பு கணவா. கலங்காமல் நீயும் காத்திரு. இப்படிக்கு உன் எதிர்கால உன் உயிர் மனைவி. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.